பா மழையை பாருங்களேன். இரவையில எப்படி மழைண்டு. அம்மா சூறாவளி மாதிரி அடிக்குது காற்று. காற்றை பாருங்களேன். அப்பா காற்று என்னப்பா, அதில் உங்களுக்கு இருட்டுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். காற்றுன்னா அப்படி காற்று அடிக்குது. சரியான காற்று இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில். தகரமெல்லாம் எத்திக்குது. தென்னை மரமெல்லாம் அப்படி இழுத்துட்டு போகுது. தென்னை மரம் அப்பா எல்லா குப்பையும் வந்துருச்சு. ஓட்டோவிலே ரோட்டில் உள்ள அந்த மரம் தேக்கு மரம் அங்கே இருக்குது. 500 மீட்டருக்கு அங்கால குப்பையை பாருங்க எல்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி அடிக்குது. மழையும் காற்றும் சேர்ந்து அடிக்குது. மழை அப்படியே தூத்தல் மழை, மழை தூத்தல் மழை, காற்று அவ்வளோ காற்று. இப்போ தான் வந்து கரண்ட் வந்துச்சு. கரண்டெல்லாம் கட்டாகி இப்போ தான் கரண்ட் வந்தது. ஆமாம், எப்படி காற்று, மரம் அப்படியே முறிகிற மாதிரி அடிக்குது காற்று. காற்றை பாருங்களேன், மரம் முறிஞ்சு உள்ள போகுது போல முல்லைத்தீவு உள்ளது. இங்கே எல்லாமே இருக்கு அப்படி காற்று. டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரியா டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7:42. 7:42க்கெல்லாம் ஒரு மினி சூறாவளி மாதிரி தாக்குது காற்று. சடா குப்பையை பாருங்களேன். கரண்டெல்லாம் கட்டாக இப்போ தான் வந்தது கரண்ட். இது எல்லாமே தேக்க மரத்தில், தேக்கு மரம் அங்கே நிற்கிது. தேக்கு மரம், தேக்கு மரம் நினைக்கிறேன் ஒரு 500 மீட்டருக்கு அங்கால இருக்குது தேக்கு மரம். பா மழையை பாருங்களேன். இரவையில எப்படி மழைண்டு. அடிக்கிற காற்றுன்னா நெருப்பு காற்று, காற்றுன்னா அப்படியே அனல் பறக்குது காற்று. செம்ம காற்றா இருக்கு. என்ன திடீர்னு மழை இப்படி பெய்யுது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெருசாக இல்லை. இந்த மாதம் ஃபுல்லாக இங்கெல்லாம் மழையே இல்லை. அதாவது வடபகுதியில் இப்போ மழை விட்டு விட்டு பெய்யும். இன்றைக்கு காற்றும் மழையும் சரியான மழையாக இருக்குது. முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல் சரியான காற்று, காற்று முடிய அடுத்து ஃபுல்லாக வந்து மழை தொடங்கிருச்சு. காற்றை பாருங்களேன், மழை எப்படி தள்ளிட்டு வருது.